அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் நாம் ஷத்து வெவ்வேறு விதத்தில் வந்தால், அதாவது இரண்டு முறை வந்தால், அதுக்கடுத்து ஒரு மத்துடைய இடத்தோடு வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பார்க்கலாம். கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக இ இ, அதாவது இது வந்து அம்சா ஜேர் இ, இது இ. அப்போ இ யா என்று சொன்னால் ஷத்துக்கு ஃபதஹா இருக்கிறது, அலிஃபும் இருக்கிறது, அலிஃப் மத்தா. எனவே நாம் அலிஃப் மத்தாவை எவ்வாறு ஓதுவோமோ அதே போல் ஓத வேண்டும். ஈ யா க, ஈ யா க. அடுத்து சு இ சோ இ சோ இ ர இத் ரத் சொ ரத். இந்த ஐனில் சத்து வரும்பொழுது நல்லாக அழுத்தி சொல்ல வேண்டும். சொ ரத். அடுத்த வார்த்தை த கூ வாவ் மத்தா த கூ ந இன் நன் ந தகூ நன்ன என்று சொன்னால் நூனுக்கு மேல் சத்து வந்திருக்கிறது, குன்னா அழுத்தி ஓத வேண்டும். தகூ நன்ன. அடுத்து ய is S. அடுத்து பாருங்கள், அடுத்த வார்த்தைக்கும் சத்து இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த ஹரக்கத்தை அதே போல் சேர்க்க வேண்டும். ய is S ச இம் சம் எஸ் சம். சில பேர் ஓதும் பொழுது இதை சத்து ரெண்டையும் சேர்க்கும் பொழுது ஒரு இடத்துல சத்தை விட்டு விடுவார்கள். எஸ்எம்மா என்றோ இல்லது எஸ் சம என்றோ ஓதுவார்கள். ரெண்டையுமே அழுத்தி ஓத வேண்டும். ய is S some S some ம எஸ் சம்ம ஊ ந எஸ் சம்ம ஊன. அடுத்து மு ச இஹ் சஹ் முசஹ் ஹ முசஹ ரா கடா ஜபர் முசஹரா தின் முசஹராத்தின். இறுதியாக யு ஜக் யுசக்கு வாவ் மத்தா யுசக்கூ ந யுசக்கூன. மீண்டும் ஒரு முறை ஈயாக சுஇரத் தகூனன்ன யஸ்ஸம்மஊன முசஹராத்தின் யுசக்கூன. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த பாடங்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.